Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.
தங்க கடத்தல் வழக்கில் கைதான நடிகை ரன்யா ராவ் இயக்குநராக உள்ள நிறுவனத்திற்கு கர்நாடக அரசு 12 ஏக்கர் நிலத்தை ஒதுக்கிய அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. துமகூரின் சிரா தொழிற்பேட்டையில் செயல்பட்டு வரும் சிரோடா இந்தியா பிரைவேட் நிறுவனத்திற்கு 2023ஆம் ஆண்டு 12 ஏக்கர் அரசு நிலம் ஒதுக்கீடு செய்ததில் அரசியல் தொடர்பு இருக்கலாம் என CBI சந்தேகிக்கிறது. இதனிடையே கர்நாடகா தொழில்துறை மேம்பாட்டு வாரியம் 138 கோடி ரூபாய் முதலீட்டில் TMT கம்பிகள் உற்பத்தி ஆலை அமைந்ததால் 160 வேலைவாய்ப்புகள் உருவாகும் என்ற அடிப்படையில் நிலம் ஒதுக்கப்பட்டுள்ளதாக விளக்கம் அளித்துள்ளது.
கரூர் அடுத்த ஆத்தூரில் உள்ள ஸ்ரீ மகா சோழியம்மன் ஸ்ரீ மகா முத்துசுவாமி கோயிலில் மகா கும்பாபிஷேக விழா வெகு விமரசையாக நடைபெற்றது. இந்தியாவில் உள்ள 140 முக்கிய நதிகளிலிருந்து கொண்டுவரப்பட்ட புனித தீர்த்தம் கோபுர கலசத்திற்கு ஊற்றப்பட்டு சிறப்பு யாக பூஜை நடைபெற்றது. இதில் அமைச்சர் செந்தில் பாலாஜி, மாவட்ட ஆட்சியர் தங்கவேல் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்தனர்.
இடம் கொண்டிருந்தான் இடை மருதிவே என்ற பாடலுக்கிணங்க கன்னிமூல மகா கணபதி, மூலவர் மகா சோழியம்மன், ராஜகோபுரம், கொடிமரம், மகா முத்துசாமி மற்றும் பட்டவன் குதிரை வாகனங்கள்.
Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.